வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பன்னிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் வழிபட வேண்டிய நேரம் என்ன, வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, சிறப்பு தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரும் அஞ்சனங்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். உங்களுக்கு தேவைப்படுமெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராஹி தேவி வழிபாடு தினமுமே ஒவ்வொரு நாள்லையும் ஒவ்வொரு நேரத்திலையும் செய்யக்கூடிய சிறப்பு விஷயங்கள் இருக்கு. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது அம்பாள் வழிபாட்டிற்கு மிக உகந்த நாள். இந்த நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். காலை ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரை நேரத்தில் வழிபாடு செய்யலாம். மதியம் ஒன்று டு ரெண்டு செவ்வாய் ஹோரை. அடுத்தது ராகு கால நேரமான மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பதுக்குள். மாலை நேரம் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள. அடுத்தது செவ்வாய் ஹோரை எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள. அதன் பிறகு பத்து மணிக்கு மேலே. நிறைய நேரங்கள் இருக்கு. இந்த நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ, ஒவ்வொரு நேரமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கு ரொம்ப அற்புதமான நேரமாக கருதப்படுது. குறிப்பாக இப்போ குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, தீராத சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை இதெல்லாம் இருக்கிறவங்க ராகு கால நேரத்தில் வழிபாடு செய்யலாம். பண தேவைகள், கொடுத்த பணம் திரும்பி வர, பணம் பெருக, பணம் வசியம் உண்டாக, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோரை நேரத்தில் வழிபாடு செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குடும்பத்தோட ஒற்றுமைக்கும் வளர்ச்சிக்கும் வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு நேரமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களுக்காக ஒதுக்கப்படுது. இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதற்கான நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைங்க. வாராஹி தேவிக்கு பிரசாதமாக கண்டிப்பாக பானகம், பழங்கள், சர்க்கரை வள்ளி கிழங்கு, வேர்க்கடலை, மாதுளம் பழம். இப்போ நான் சொன்ன எல்லாம் வைக்கணும்னு இல்லைங்க. எது உங்களுக்கு அதில் சாத்தியமோ அதை பிரசாதமாக வச்சிருங்க. மந்திரங்கள் இந்த ஆடியோ கீழே ஒரு வரி மந்திரம் நான்கு மந்திரங்கள் கொடுத்துருக்கேன். அதில் எது உங்களுக்கு சாத்தியமோ அதை இருபத்தேழு முறை சொல்லுங்க. நீங்கள் தீபம் ஏற்றும் போது நாளைய தினம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு தீபம் ஏற்றுனா போதும். நல்லெண்ணெய் அல்லது நெய், இல்லைன்னா இரண்டும் கலந்து ஏற்றலாம். பஞ்சு திரி போட்டுக்கோங்க, போதும். அகல் விளக்கில் ஏற்றினாலும் சரி, காமாட்சி விளக்கில் ஏற்றினாலும் சரி. அவ்வாறு ஏற்றும் போது ஜவ்வாது, ஒரு சிட்டிகை ஜவ்வாதும் ஒரே ஒரு ஏலக்காயும் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா சுக்கிர பகவானின் பரிபூரணமான அருளால நீங்கள் என்ன விஷயத்துக்காக வழிபாடு செய்கிறீங்களோ அது கண்டிப்பாக சீக்கிரமாக நடக்கும். பொதுவாக நம்ம எல்லாருக்குமே தெரியும், வாராஹி தேவி வழிபாடு அப்படின்னாலே தீப வழிபாடு தான் ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. அந்த தீப ஒளியில இந்த பொருளை போட்டு நம்ம தீப ஒளியை உண்டு பண்ணும்போது சுக்கிரனின் அருளால நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ரொம்ப சீக்கிரமா நிச்சயமாக தீரும். தவறாம நான் சொன்ன அந்த வழிபாட்டை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராஹி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.